ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்காடு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணி வச்சுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அற்புதமான இடங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், விற்றும் கொடுத்துட்டு இருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறையா இடங்கள் இருக்குது. உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் வேணுனாலும் ஓகே, இல்லை ஒரு ஆயிரம் சைடு ரெண்டாயிரம் சைடு வேணாலும் ஓகே, டிடிசிபி அப்ரூவ்டு வேணாலும் ஓகே, சிறந்த முறையில் நல்ல நல்ல இடமா வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, உங்கள் ஃப்ரெண்டு நாலு பேர்த்துக்கு யாருன்னா யூஸ் ஆகலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஃபாலோ பண்ணி வச்சிங்க. என்றைக்குனாவது ஒரு நாள் உங்களை மனசு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் போடுவேன், அந்த இடம் உங்களுக்கு செட் ஆகும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, thank you. வேறு எதனாவது ஏற்காடை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டை பற்றின தகவலுக்கு நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். உங்கள் இடம் விற்க வேண்டியிருந்தாலும் விற்று கொடுக்குறோம், இல்லை வேறு இடம் எங்கனாலும் வேணும்னாலும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன மாதிரி இடங்கள் வேணும் அப்படின்றத எங்கள்கிட்ட தெரியப்படுத்துனீங்களா அந்த மாதிரி இடங்கள் நாங்கள் உங்களுக்கு பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். Okay, thank you.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை.